ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நேற்று டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருந்தாங்க. குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, எல்லாரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து 10th இருக்கக்கூடிய முதல் செய்யுள் பகுதியான அன்னை மொழியே பகுதி தரப்போகிறோம். மேம், இது அன்னை மொழியே வந்து புக்கில் இருக்கிறது தானே, இதில் நடத்துகிறதுக்கு என்ன இருக்குது, இதில் இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது நிறைய தடவை படித்தவங்களா இருக்கட்டும், இல்லை புதுசாக படிக்கிறவங்களா இருக்கட்டும், நிறைய இடங்களில் ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ மிஸ் பண்ணிவிடுவோம். தமிழை வந்து எனக்கு குரூப் 4ல் 100 மார்க்ஸ்க்கு நான் 95 மேலே வாங்கணும்னு நினைக்கிறேன். நாம் எல்லாத்தையுமே படிக்கணும், எந்த முக்கியமான விஷயங்களையுமே விடாமல் படிக்கணும், சரியா? ஸோ இப்போ புதுசாக படிக்கிற நிறைய பேருக்கு புதுசாக படிக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு செய்யுள் பகுதியில் நம்ம எதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும், எதெல்லாம் திருப்பி பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து முதல் செய்யுள், 10th இருக்கக்கூடிய முதல் செய்யுள். ரெண்டாவது 10ஆம் வகுப்பு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் 2-3 தடவை எக்ஸாம் எழுதுன நிறைய பேருக்கு தெரியும். ஒரு 100 கொஸ்டின் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% கேள்விகள் வந்து 10th தமிழை மையப்படுத்தி தான் வரும். ஸோ 10th தமிழ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் நான் நிறைய ஆல்ரெடி படிச்சுட்டேன்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை நான் இப்போ தான் படிக்க போகிறேன்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், முதல்ல 10th தமிழை தரவாக படிச்சிருங்க. அதை படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், சரியா? வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் அன்னை மொழியை பகுதி மட்டும்தான் கொடுத்துருக்கிறேன். எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கலாம், இந்த பாடலுக்குரிய அர்த்தம், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்யுள் பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே. இந்த அன்னை மொழியே அப்படிங்கிற பாடல் வரிகளை எழுதுனவங்க யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் தான் அந்த அன்னை மொழியே அப்படிங்கிற பாடல் வரிகளை வந்து எழுதியிருக்காரு. சரி, இதில் எல்லா செய்யுள்லையுமே ஒரு இன்ட்ரோவில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் அந்த பாக்ஸில் இருந்தும் கேள்விகள் கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன், பாருங்கள். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவு ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பெற்ற யாவற்றையும் கவிதையாய் கொண்டவள் தமிழ். அது மட்டும் இல்லாமல் உணர்ந்து கற்றால் கல்மணம் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். இது வந்து பார்க்க சாதாரணமான வரிகளாக தான் இருக்கும். ஆனால் எங்கே நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையை கொண்டவள் தமிழ்மொழி என்று பாராட்டி பாடியவர் யாருன்னு கேட்டால் நமக்கு தெரியாது, சும்மா வாசிச்சு விட்டு போயிருந்தா. ஸோ இந்த கண்ணோட்டத்திலையும் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். சரியா? வானத்திற்கும் வையத்திற்கும், அதாவது தமிழ் மொழியை எப்படிலாம் வந்து உவமைப்படுத்தி கூறியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். சின்ன குழந்தையின் சிரிப்பு மாணவள், சின்ன குழந்தை மாதிரி சிரிப்பும் இருக்கும், பழுத்த நரை மாதிரி பட்டறிவும் இருக்கும். வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாய் கொண்டவள், உணர்ந்து கற்றால் புரிஞ்சு படித்தா கல்மணம் போன்ற மனசையும் வந்து இனிமையாக்குபவள் யார் அப்படின்னா தமிழ்மொழி. இப்படியெல்லாம் பாடினவர் யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து எந்த இதழில் பாடியிருக்காரு அப்படின்னா அன்னை மொழியே அப்படிங்கிற பகுதியில் பாடியிருக்காரு. சரியா? இப்போ அடுத்து பாடலுக்குள்ளே போகலாம். பாடலுக்குள்ளே வந்து அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிறது பாடல் வரி. இந்த பாடல் வரியிலையும் நமக்கு நிறைய கேள்விகளில் வந்து பாடல் வரிகளை கொடுத்து அது எந்த பாடல் பகுதி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழ் புக்கில் உள்ள எல்லா பாடல் வரிகளையும் ஒரு மெமரி பண்ணுறதுங்கிறது சாத்தியமாக கேட்டால் சாத்தியம் கிடையாது. ஆனால் அதில் உள்ள பொருளை நீங்கள் உணர்ந்து படிச்சிட்டீங்க அப்படின்னா எப்படி பொருள் வரி எந்த வரியை கொடுத்து கேட்டாலும் நம்மளால் பதில் சொல்ல முடியும். ஸோ இதில் 2 பாடல் வரி தான் இருக்குது. அந்த 2 பாடல் வரிக்குமே விளக்கம் சொல்ல போகிறேன். சரிங்களா? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முகிழ்ந்த நெருங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவமே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. அதாவது இந்த பாடல் வரியினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்னை மொழி, அழகு நிறைந்த மொழி, நல்ல கனி மாதிரியான மொழி, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. அதாவது குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட பேரரசு, பேரரசு மாதிரியான மொழி. ஏன்னா நம்ம தமிழ் தானே பேசுகிறோம், அதை தான் சொல்கிறாங்க அதில். அதுக்கடுத்து வந்து தென்னன் மகளே. இதில் தென்னன் மகளே அப்படிங்கிறது எந்த அரசரை குறிக்கும் அப்படின்னா பாண்டிய அரசரை குறிக்கும். தென்னன் மகளே அப்படிங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா பாண்டியன் மன்னனை குறிக்கும். அடுத்து திருக்குறளின் மாண்புகளை, திருக்குறளினுடைய பெருமை நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரிதானே? திருக்குறளின் மகளே இன்னரும் பாப்பத்தே. இதில் பாப்பத்துங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா 10 பாட்டு. எண் தொகை அப்படின்னா 8 தொகை குறிக்கும். நற்கணக்கு அப்படிங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்களை குறிக்கும். மண்ணும் சிலம்பே, சிலம்பு அப்படின்னா சிலப்பதிகாரம். மணிமேகலை வடிவமே, மணிமேகலை. இவ்வளவு எல்லாம் பெருமையுடைய மொழி, உன்னுடைய நினைவுகளால் நாங்கள் தலைப்பணிஞ்சு வணங்குகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த முதல் பாடல் வரியினுடைய அர்த்தம். ரொம்ப சிம்பிள். அதாவது இந்த மொழி வந்து அன்னை மொழி, அழகார்ந்த மொழி, அதாவது நல்ல மனமுடைய பழங்களை போன்ற மொழி. அது மட்டும் இல்லாமல் குமரி கண்டத்தில் நிலைத்து நின்ற மொழி எந்த மொழி அப்படின்னா இந்த மொழி தான். அது மட்டும் இல்லாமல் தென்னன் மகளை, இதில் தென்னன் மகளைங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா பாண்டியனுடைய மகளை குறிக்கும். திருக்குறளின் மாண்புகளே இன்னரும் பாப்பத்தை, பாப்பத்துங்கிறது 10 பாட்டு. இதெல்லாம் குறித்து வச்சு படிச்சுக்கோங்க. பாப்பத்தைங்கிறது 10 பாட்டு, எண் தொகைங்கிறது 8 தொகை, நற்கணக்கே அப்படிங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்கள், மண்ணும் சிலம்பேங்கிறது சிலப்பதிகாரம், மணிமேகலைங்கிறது மணிமேகலை நூல். உன்னுடைய இந்த மாதிரி சிறப்புடைய தமிழ் மொழி உன்னுடைய நினைவுகளால் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான் இதில் வரும். சரியா? இப்போ அடுத்த பாடலுக்கு போயிடலாம். அடுத்த பாடல் இதில் வந்து அதனுடைய பெருமையை வந்து எப்படிலாம் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உறைவிருக்கும். அதாவது செழுமை மிக்க தமிழ் மொழியை உன்னுடைய பெருமையை வந்து என்னுடைய தமிழ்னா எப்படி தான் பாராட்ட போதோ அந்த அளவுக்கு உன்னுடைய மொழி வந்து சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து முந்தை தனிப்புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். இதில் என்ன இந்த ரெண்டு லைனில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பு இருக்கக்கூடிய உன்னுடைய மொழியை ரொம்ப வியத்தக்க மொழி, வேற மொழி புலவர்களும் நிறைய பேர் வந்து உன்னைய பாராட்டியிருக்காங்க. சரியா? உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்து அந்துதும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் உழங்க தனித்தமிழே. அதாவது இந்த வண்டு இருக்குல்ல, அந்த வண்டு மலர்களினுடைய செந்தாமரை தேனை வந்து என்ன பண்ணுமா, குடிச்சிட்டு சிறகடிச்சு பாடுமா. அதை மாதிரி உன்னுடைய சுவையை வந்து படிச்சுட்டு நாங்கள் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கோம், உள்ளத்தில் கனல் மூல சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் அந்த பாடல் வரியில் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து சொல்வார். இந்த மாதிரி பாடல் வரிகளையும் அர்த்தங்களையும் புரிஞ்சு படிச்சுக்கிட்டோன்னா அந்த பாடல் வரியிலேருந்து ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்து அர்த்தம் கேட்டாலோ இல்லை அது எந்த பாடல் வரி யார் எழுதுனதுன்னு கேட்டாலோ நமக்கு அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? இது வந்து அன்னை மொழியே அப்படிங்கிற பாடல் எந்த பகுதியிலிருந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னா கனிச்சாறு அப்படிங்கிற பகுதியிலிருந்து கொடுக்கப்பட்டது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் போயிடலாம். பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க, நான் சொன்ன மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க வாசிச்சுக்கோங்க. சரியா? இதில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு. இந்த கூற்றை கூறினவர் யார் அப்படின்னா கா சச்சிதானந்தன். இந்த கா சச்சிதானந்தன் அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, தமிழ் பசி அப்படின்னு சிறப்பு பெயரால் அழைப்பாங்க. எப்படி அழைப்பாங்க அப்படின்னா தமிழ் பசி கா சச்சிதானந்தன் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த சச்சிதானந்தன். தமிழ் பசி அப்படின்னு யார் அழைப்பாங்க அப்படின்னா சச்சிதானந்தன். ஓகேயா? ரெண்டாவது, இப்போ நம்ம இந்த பாடல் வரியை எழுதுனா பாவலர் பெருஞ்சித்திரனாரை பற்றின இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும் நூல்வெளி எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு என்னும் தொகுப்பில் இருந்து கொடுக்கப்பட்டது தான் எது அப்படின்னா இந்த அன்னை மொழியே. அது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அன்னை மொழியே அப்படிங்கிற பகுதி, அன்னை மொழியே அப்படிங்கிற நூல் கனிச்சாறு பகுதியிலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு அப்படின்னு ரெண்டு இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் தான் யார் அப்படின்னா இந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இதை கேள்வியாக கேட்கலாம். இதை ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எந்தெந்த இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை பரப்பினார்? தென்மொழி தமிழ்ச்சிட்டு இந்த இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை பரப்பினார். இதில் இன்னொரு விஷயம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார்ங்கிறது அவருடைய சிறப்பு பெயர். சரியா? அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம். துரைமாணிக்கம் என்னும் இயற்பெயர் கொண்ட பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? இங்கே இப்போ 3 கேள்விகள் பார்க்கலாம். பாவலரேறு அன்னை மொழியே அப்படிங்கிறது எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா கனிச்சாறு தொகுப்பிலிருந்து. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து எந்தெந்த இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை பரப்பினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக பரப்பினார். இந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம். இப்போ அடுத்து வந்து அவர் எழுதின நூல்களுக்கு வரலாம். இவர் வந்து மொத்தம் 7 நூல்கள் மிக மிக முக்கியமான நூல்கள் எழுதியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகமுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். இதுதான் முக்கியமான நூல்களை படைச்சிருக்காரு. இதில் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. அதாவது துரைமாணிக்கம்னு சொல்லக்கூடிய பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதின திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு கருவூலமாய் அமைஞ்சிருக்கு. இவருடைய நூல்களை எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. ஓகே மேம், ஒரு பாடல் வரியில் முன்னாடி இருக்கிற பாக்ஸ் படித்தாச்சு. நான் பாடல் வாசிச்சிட்டேன், பாடலுடைய அர்த்தமும் படிச்சுட்டேன், அதில் இருக்கக்கூடிய பாக்ஸும் படிச்சுட்டேன். போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. கற்பவை கற்றபின்னு ஒரு பகுதி இருக்கும். நிறைய நேரங்களில் நம்ம பார்க்க மாட்டோம். அதுலேயுமே சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்குது. இதுலேயுமே கற்பவை கற்றபின்ல எது முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்கான்னு பார்க்கலாம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டுத்தொகை. இச்செய்யுளில் இடம்பெற்றுள்ள எட்டுத்தொகை நூல்களை பெயர் காரணத்துடன் எடுத்துக்காட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு பொதுவாக எட்டுத்தொகை நூல்கள் தெரியும். பட் இங்கே நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நற்றிணை, நல்ல குறுந்தொகை, நல்ல என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் எட்டுத்தொகை நூல் எதுன்னு கேள்விகள் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில், அதை தான் சொல்ல வரேன். நல்ல என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் எட்டுத்தொகை நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அதுக்கப்புறம் பரிபாடலுடைய சிறப்பு பெயர் என்ன? ஓங்கு பரிபாடல். கற்றறிந்தோர் ஏத்தும் களி அப்படிங்கிறது எது அப்படின்னா கலித்தொகை வரும். சரியா? கற்றறிந்தோர் ஏத்தும் களிங்கிறது கலித்தொகை வரும். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனையும் பார்க்கணும். தமிழில் நம்மளுடைய ஏம் வந்து 95 அபோவ் அப்படின்னா இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியும். சரிங்களா? இதுதான் இன்னைக்கு அன்னை மொழியில் நம்ம பார்த்த தகவல்கள். இதை மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி, எல்லா பகுதிகளையுமே உங்களுக்கு வீடியோவாக தர்றதுக்கு ரெடியாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் TNPSC Group 4 படிக்கிறாங்க, இல்லை யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா please share with your friends also. Thank you so much friends.